Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பழம்பெரும் இயக்குனர் டிஆர் ராமண்ணா மக்கள் திலகத்தை வைத்து இயக்கிய படங்கள்: 1954ஆம் ஆண்டு வெளியான கூண்டுக்கிளி, 1955ஆம் ஆண்டு வெளியான குலே பகாவலி, 1957ஆம் ஆண்டு வெளியான புதுமை பித்தன், 1962ஆம் ஆண்டு வெளியான பாசம், 1963ஆம் ஆண்டு வெளியான பெரிய இடத்து பெண், இதே 1963ஆம் ஆண்டு வெளியான பணக்கார குடும்பம், 1965ஆம் ஆண்டு வெளியான பணம் படைத்தவன், 1966ஆம் ஆண்டு வெளியான பறக்கும் பாவை ஆகிய 8 படங்களை இயக்கி டிஆர் ராமண்ணா தனக்கென ஒரு பாணியை அமைத்து வெற்றி கண்டார். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்த.